Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் சண்டே மாதிரி என்றைக்குமே இருந்தது இல்லைங்க, ரொம்ப டல் ஆயிடுச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ்ஷும் கட்லா மீனுன்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் ஈரோட்டில் இது ஸ்பெஷலாக கிடைக்கும். இதெல்லாம் மீன் முட்டையும் தனியாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி செவன் டைமுக்கு மேலே கழுவிட்டு எல்லாத்தையும் உப்பு மசாலா போட்டு நம்ம நார்மலாக மீன் பொரிக்கிற மாதிரி மீன் வறுவல் மசாலா, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான உப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா பெரட்டி வச்சுட்டுங்க. தேங்காய் பால் சாதம் செஞ்சு வச்சுட்டேன். அன்றைக்கி லைவ் வேறு இதுக்கே போட்டு கரண்ட்டு கட்டாகி ரொம்ப டல்லாகி சாயங்காலம் நாலு மணிக்கு தான் வந்துச்சு. சாப்பாடு பாருங்கள் எப்படி கரண்ட் இல்லாத டைம் லைட்டு வச்சுட்டே தான் வந்து சாப்பாடெல்லாம் விசில் விட்டு எடுத்து கிள கிளறி வச்சிட்ருந்தேன். அந்த எங்கள் வீட்டில் கொஞ்சம் கரண்ட்டு போயிடுச்சுன்னா பவர் வந்து ரொம்ப வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். தேங்காய் வணக்கி அரைச்சி ஊற்றாமலேயே குழம்ப வச்சுட்டேன். கரண்ட் வந்ததுக்கப்புறம் அரைச்சி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு மீன் வறுவல் வந்து மசாலா பிரட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக அப்போதைக்கு சாப்பிட மட்டும் பசங்களுக்கு பசிக்கிறதுக்கு முதல்ல செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு கொஞ்சம் மீன் மட்டும் பொரித்து கொடுத்துருந்தேன். சாப்பிட்டுட்ருங்கடா, கரண்ட்டு வந்தோடனே குழம்பு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா கரண்ட்டு வரவே இல்லைங்க. மணி நாலு மணிக்கு மேலே தான் வந்துச்சு. சரி வந்தால் கல தேங்காய் அரைச்சி நைட்டுக்கு ஊற்றி கொதிக்க வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தேங்காய் போடாதே மீன் குழம்பு சமைச்சாச்சு. முட்டை, அந்த மீன் முட்டையும் வந்து ஆம்லேட் போட்டு தேங்காய் பால் சாதம் சண்டே ஸ்பெஷலான இன்றைக்கி இது தாங்க நாங்கள் சாப்பிட்டோம். சண்டே ஸ்பெஷல் அன்றைக்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா ஸ்பெஷலாக சமைக்கும் போது அது சண்டே அன்னைக்கு ஃபுல் டே பவர் கட்டானால் எப்படி இருக்கணும் உங்களோட ஃபீலிங்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப மொக்கையாக போச்சுங்க. அப்படியே ஒரு வழியாக சமைச்சு சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் நாலு மணிக்கு மேலே கரண்ட் வந்ததுக்கப்புறம் தேங்காய் வணக்கி வச்சதெல்லாம் மிக்சியில் அரைச்சி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்க வச்சுட்டு மறுபடியும் மீன் மீதி இருந்ததை பொரித்து நைட்டுக்கு தாங்க சாப்பிட்டோம். இந்த மாதிரி ஏதாச்சும் அனுபவம் உங்களுக்கு இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.